அன்புள்ளோர்களே, நாமெல்லாம் கொண்டாடும் நவராத்திரி விழாவின் வரலாறும் கொலு வைப்பதன் அர்த்தமும் பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். முன்னொரு காலத்தில் சும்பன், நிசும்பன் என்ற இரு அசுரர்கள் உலகை அச்சுறுத்தினார்கள். அவர்களுக்கு யாராலும் அழிக்க முடியாது என்ற வரம் இருந்தது. இதனால் மக்கள், தவசீலர்கள், தேவர்கள் அனைவரும் துன்புற்றனர். இதை தாங்க முடியாமல் தேவர்கள் சிவன், விஷ்ணு, பிரம்மா மூவரையும் அணுகி முறையிட்டனர். ஆண்கள் யாராலும் அசுரர்களை அழிக்க முடியாது என்பதால் மூவரும் அன்னை ஆதிசக்தியை பிரார்த்தித்தனர். அன்னை சக்தி மங்கையாராக பூமிக்கு அவதரித்தாள். தெய்வங்களின் சக்திகளும் ஆயுதங்களும் அனைத்தும் அவளுக்கு கொடுக்கப்பட்டன. அந்த கணத்தில் தெய்வங்கள் சிலையாக நின்றன. இதைத்தான் குறிக்க நவராத்திரியில் பொம்மை கொலு வைக்கும் வழக்கம் வந்தது. அன்னை பத்து கரங்களில் ஆயுதங்களைக் கொண்டு போரிட்டு சும்பன், நிசும்பனையும் ரக்தபீஜன் போன்ற அசுரர்களையும் அழித்து தர்மத்தை நிலைநாட்டினாள். அந்த காலத்தில் போருக்குச் சில சட்டங்கள் இருந்தன. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு போர் நடக்காது. மாலையில் படைகள் ஓய்வெடுக்கும். அந்த நேரத்தில் அன்னைக்கு ஆடல், பாடல், கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. இது ஒன்பது இரவுகள் நடந்ததால் நவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் மூன்று தேவியரின் வழிபாடாகும். முதல் மூன்று நாட்கள் துர்க்கை, அடுத்த மூன்று நாட்கள் லட்சுமி, கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதி. இவ்வாறு ஒன்பது நாட்களும் தேவியின் பல வடிவங்களில் பூஜிக்கப்பட வேண்டும். ஒன்பது நாட்களிலும் ஒரு வயது முதல் பத்து வயது வரையிலான கன்னிப் பெண் வடிவில் தேவியை வழிபடுகிறோம். ஒன்பது கன்னியருக்கும் ஒன்பது சுமங்கலிகளுக்கும் பூஜை செய்வது அளவிட முடியாத புண்ணியம் தரும் என்று நம்பப்படுகிறது. இந்த நவராத்திரியில் அன்னை சக்தியை மனமார பிரார்த்திப்போம். நம் இல்லங்களில் மகிழ்ச்சி, அமைதி, செழிப்பு பொங்கட்டும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.